ஓ நமோ நாராயணாயன.
முதல் இரண்டு பாடல்களில் இறைவனுக்கும் அவனது சுற்றத்தாருக்கும் காப்பு இட்ட பெரியாழ்வார் இப்போது மூன்றாவது பாடலில் ஒரு புதிய கோணத்தில் சிந்திக்கிறார். இந்த ஆனந்தத்தை நான் மட்டும் அனுபவித்தால் போதுமா? இறைவனுக்கு மங்களம் பாடும் இந்த கூட்டத்தில் இன்னும் பலரை சேர்த்துக் கொள்ள வேண்டுமே என்று எண்ணுகிறார். ஆனால் அதில் ஒரு நிபந்தனை வைக்கிறார். கூழுக்கு வேலை செய்பவர்கள் வராதீர்கள், இறைவனுக்கு தொண்டு செய்வதையே வாழ்வாகக் கொண்டவர்கள் மட்டும் வாருங்கள் என்பதே அந்த நிபந்தனை. திருப்பல்லாண்டு மூன்றாம் பாசுரம்.
வாழாட்பட்டு நின்றீருளிரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோ நாங்கள் ராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாகப்படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
இந்த பாசுரம் உலக மக்களுக்கு ஆழ்வார் விடுக்கும் ஓர் அன்பு அழைப்பு. ஒன்று, உண்மையான பக்தர்களுக்கான அழைப்பு. வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். இறைவனுக்கு என்றென்றும் அடிமை செய்து வாழ வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் உங்களிடையே யாராவது இருக்கிறீர்களா? அப்படி ஆசை உள்ளவர்கள் உடனே இங்கே வாருங்கள். வந்து திருவிழாக்களில் வழங்கப்படும் புனிதமான திருமண்ணையும், அதாவது ஸ்ரீ சூர்ணம், சந்தனம், மலர்கள் போன்ற மணப்பொருட்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இது பொதுவான அழைப்பு அல்ல. யாருக்கு உண்மையிலேயே அந்த பக்தி வேட்கை இருக்கிறதோ அவர்களை தேடிப் பிடிக்கும் அழைப்பு. இரண்டு, சுயநலவாதிகளுக்கு தடை. கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். வெறும் சோற்றுக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு வயிற்றுப் பிழைப்புக்காக மட்டுமே வேலை செய்பவர்களை எங்கள் பக்தர் கூட்டத்தில் நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். மூன்று, பரம்பரை சிறப்பு. ஏழாட்காலும் பழிப்பு இலோம் நாங்கள். நாங்கள் நேற்று இன்று வந்தவர்கள் அல்ல. தந்தை, பாட்டன், முப்பாட்டன் என ஏழு தலைமுறையாக எந்தக் குறையும் இன்றி மரபு மாறாமல் இறைவனுக்குத் தொண்டு செய்பவர்கள். நான்கு, இறைவனின் வீரம். ராக்கதர்வாழ் இலங்கை பாழாள் ஆகப்படை பொருதானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே.
அரக்கர்கள் வாழ்ந்த இலங்கை நாடே பாழாகும்படியாக போரிட்டு அழித்த அந்த ராமபிரானுக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். பெரியாழ்வார் இறைவனுக்கு பல்லாண்டு பாட எல்லாரையும் அழைக்கிறார். ஆனால் அதில் ஒரு நிபந்தனை வைக்கிறார். சோற்றுக்கு வேலை செய்யும் கூலி ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை. இறைவனுக்கு தொண்டு செய்வதையே உயிராகக் கொண்ட பரம்பரை பக்தர்கள் மட்டும் வாருங்கள். ராவணனை அழித்த ராமனுக்கு பல்லாண்டு பாடுவோம்.